கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலமாக ஊழியம் செய்து கொண்டு Prajapathi Alleluia Fellowship அப்படின்னு சொல்லக்கூடிய அங்கிள் ஆண்டி முன்னாடி இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு சின்ன வயசுல வந்து இசை மீது ரொம்ப நாட்டம். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு நல்ல மியூசிக் கேட்டால் அங்கே போய் அப்படியே உட்காந்துருவேன். ஒரு சிலர் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, உனக்கு வந்து நீ வந்து ரெண்டாவது தான், அவருக்கு இசை தான் முதல் மனைவி.
ம்.
ஏஎஸ் பிரகாசம் சொல்லிட்டு அந்த காலத்தில் அந்தமான் காதலி அதெல்லாம் எடுத்தவர். அவருக்கும் இளையராஜாவுக்கும் கொஞ்சம் டக்கானோன்னா புதுசாக ஒருத்தரை அறிமுகப்படுத்துன்னு சொல்லும்போது என்னைய அவர் கூப்பிட்டு அதில் அறிமுகப்படுத்துகிறார்.
ம்.
எல்லா சினி மேகசின்ஸ்லேயும் வந்துருச்சு
வந்துருச்சு.
என் பேர் வந்துருச்சு.
ஃபோட்டோஸோட.
ஆண்டவர் பார்த்தாரு, இனிமேல் இதுக்கு மேலே இவனை விடக்கூடாது, இவன் விட்டால் தொலைஞ்சே போயிடுவான்.
உண்மையாகவே இவங்க உயிரோடு இருக்கிறதும் ஒன்று, இவங்க மறிச்ச இடத்துல புல்லு முளைச்சிருக்கும் நிஜமாவே. நடராஜ முதலியார் ஐயா அவங்க பாட்டு ஒப்புவித்த ஐயனை உம் சித்தம் செய்த அந்த பாட்டு வந்தது. அல்லேலியானா பிடிக்காது.
உணர்ந்து சொல்றது. ஓ, அல்லேலூயா
அல்லேலியானா தீவிரவாத கூட்டம் இவர் சொல்லுவாங்க. இவங்களுக்கு யார் மந்திரம் பண்ணி வச்சிருந்தானோ அவனே வந்து, சார் என்னை மன்னிச்சிடு, நான் சூசைட் பண்ணிக்க மாத்திரப்பட்டேன், உனக்கு மந்திரம் பண்ணி வச்சேன், என்னை மன்னிச்சிடு, எனக்கு மாம்சத்தில் குழந்தைங்க இனிமேல் வேண்டாம், எனக்கு ஆவிக்குரிய குழந்தைங்க தான் வேணும்.
அப்படின்னு சொல்லி.
பொருத்தனை பண்ண.
ஆனால் ஏன் வந்து இந்த அதுதானே ஆண்டவருடைய பிளெஸ்ஸிங் நம்ம சொல்கிறோம், அதை ஏன் நம்ம வந்து வேண்டாம் அப்படின்னு
ஆமாம் ஆமாம், நிறைய பேர் இல்லை, நிறைய பேர் வந்து கேட்டாங்க.
இப்போ ஜீசஸாக நடிக்கிறார்ல, அவர் எங்கள் ரூபன், அவர்
ஆமாம், ரூபன் அண்ணன்.
சத்தியரூபன்
சத்தியரூபன், அவர் எங்கள் வீட்டுக்கு 4 வீடு தள்ளி இருக்கார்.
ம்.
அவர் எப்படின்னு கேட்டிங்கன்னா பயங்கர
ஸ்டான்ச் ஹிந்து.
இந்த ஆமாம்
இல்லை, இப்போ Prajapathi அப்படின்னு நம்ம இதுலேயே இல்லாமல் ஒரு நேம்.
நம்ம ஆமாம், அது
அந்தந்த கேரக்டருக்கு தகுந்தால ஒரு சாட்சியோட அவரை வந்து கொடுத்தார்.
ம்.
அப்படி சொல்லப்போனால் நமக்கு லாசரு வந்து அதில் ஒரு முக்கியமான சாட்சி அதுக்கு
லாசரு கொடுக்கலாம். தனி ஆல்பமாக வந்து சிம்ஃபோனிட்டான்னு சொல்லி தனி ஆல்பம் ஒன்று வந்து இது பண்ணோம்.
அவர்.
அதில் வந்து ரொம்ப ஹிட்டானது வந்து உருகாதோ அப்படின்னு ஒரு சாங்கு.
ம். என்னோட பயங்கர ஃபேவரட் சாங். ஆமாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ
பைசாவே இல்லாமல் வனாந்தரமாக இருக்குப்பா. ஆனால் கர்த்தர் சொன்னதுக்கு ஒபே பண்ணுறது மட்டும்தான் எங்கள் ரெண்டரோட வேலை. எதுவும் எங்களுடைய ஓட்டத்தை நிறுத்த முடியாது.
ராஜா ராஜா இயேசு ராஜா.